வணக்கம், வாழ்க வளமுடன். மூவிரு முகங்கள் போற்றி, முகம் பொழி கருணை போற்றி, ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள் போற்றி, காஞ்சி மாவடு வைகம் செவ்வேல் மலரடி போற்றி, அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கைவேல் போற்றி போற்றி, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. என் வழிக்கு வாங்க. எனக்கு கிடைத்த இந்த வாஸ்து அனுபவத்தில் சில பல விஷயங்கள் வந்து உங்க கூட பகிர்ந்துக்கலான்னு பார்க்குறேன். என்ன அப்படின்னா, முதல் விஷயம், என்னை வந்து வாஸ்து பார்க்கறதுக்கு கூப்பிடுறாங்க. போய் இடம் போய் பார்க்குறோம். நல்ல இடம் அப்படின்னு சொல்லி இங்கே நீங்கள் வீடு கட்டலாம் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் எப்படி வீடு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. கேட்கும்பொழுது இந்த இடத்துல வந்து இப்படி தான் வீடு கட்டணும் அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது ஜென்ரலாக மக்களுடைய எண்ணம் எப்படி இருக்குன்னா, இப்போ வீடு கட்டணுன்னா எல்லாருக்குமே ஒரு எண்ணம் இருக்கும், ஆசை இருக்கும் இல்லையா? அந்த வகையில் ஒரு இரண்டு மூன்று வீடுகளை அவங்க வந்து மனசில் வந்து படம் பிடிச்சு வச்சுக்கிறாங்க. எனக்கு இந்த மாதிரியான வீடு வேணும், எனக்கு இப்படி இருக்கணும், எனக்கு இந்த முன்னாடி வந்து அழகாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு அவங்களுடைய எண்ணத்தில் வந்து வச்சுக்கிறாங்க. அப்போ அந்த இடத்துல நம்ம போய் பார்க்கும்போது அவங்க சொல்கிற கான்செப்டு, அவங்க சொல்கிற வீட்டோட அமைப்பெல்லாம் பார்க்கும்போது அந்த இடம் வந்து ஒரு பெரிய இடமா இருக்குது, அதில் அவங்க வீடு கட்டியிருக்காங்க. ஆனால் இப்போ மக்கள் காட்டுற இடம் எல்லாமே பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் நாற்பது அடி அகலம், மினிமம் இருபது அடி, இருபது முப்பது நாற்பது இதுதான் காட்டுறாங்க. இப்போ இந்த இடத்துல வந்து எனக்கு அந்த மாதிரியான வீடு வேணும் அப்படின்னும் பொழுது நாம் எப்படி அதை டிசைன் பண்ண முடியும்? ஸோ இப்போ இன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய யூடியூப்பில் வீடு வந்து இப்படி கட்டலாம், இந்த மாதிரி கட்டலாம், இப்படி வாட்டு வாசப்படி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு டிராயிங் போட்டு ஒரு கிளாஸ் எடுக்கிற மாதிரி எடுத்து வீடியோலாம் நிறைய பேர் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அது சரியா தவறான்னு அவங்களுக்கே தெரியல அது. ஆனால் மக்களை வந்து ஒரு மாதிரி அதை குழப்பிக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்துட்டு மக்கள் வந்து எனக்கு இப்படி இவர் சொல்கிறாரு, இப்படி கட்டலாம் அப்படின்னு சொல்லி அப்படின்னு சொல்லி நமக்கு உதாரணமாக காட்டுறாங்க. ஆனால் அதனுடைய விளைவு என்ன ஆகுன்றத மக்கள் வந்து புரிஞ்சுக்க மாட்டேன்றாங்க. அதுக்கப்புறம் அவங்கள பேசி கன்வின்ஸ் பண்ணி அப்படிலாம் கட்டக்கூடாதுங்க, இயற்கையோடு சேர்ந்த மாதிரி நம்ம வீடு கட்டணும், நாலு பக்கம் காலி இடம் விடணும், உச்ச வாசல் வைக்கணும், வடக்கு கிழக்கு பள்ளம், தெற்கு மேற்கு உயரமாக வைக்கணும், மாடிப்படி அது போடுற ஒரு மெத்தட் இருக்குது, அந்த மெத்தடில் தான் மாடிப்படி போடணும், இல்லைன்னா அது பிரச்சனைக்குரிய மாடிப்படியாக வரும். இப்படிலாம் நம்ம சொல்லி மக்களை கன்வின்ஸ் பண்ணும்பொழுது அவங்க என்ன சொல்கிறாங்க, முதல்ல சரி சரின்னு தலையாட்டிக்கிறாங்க. சரி ஓகே, எனக்கு இது வந்தால் ஓகே தான், இப்படி தான் ஓகே தான் ஓகே தான் சொல்லிட்டு தலையாட்டிட்டு அதுக்கப்புறம் எனக்கு இது ஒன்று மட்டும் பண்ண முடியுமா, இந்த மாடிப்படி மட்டும் இந்த பக்கம் எங்கன்னா மாற்றிக்கலாமா, இங்கே போடலாமா, இப்படி போடலாமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த வந்து அவங்க வழிக்கு நம்மளை கூட்டிகிட்டு போகிறாங்க. மாடிப்படி மாற்றக்கூடாதுன்னா மாற்றக்கூடாது தான். மாடிப்படி வீட்டுக்குள்ளே நீங்கள் போடுறீங்கன்னா தெற்கு மேற்கு எங்கன்னா போட்டுக்குங்க, சென்டர் பகுதியாக பார்த்து. வீட்டோட நாலு உள்மூலை கார்னர்லேயும் படி வரக்கூடாது. வெளியில் போடுறீங்கன்னா அது ஓப்பன் படியாக இருக்கணும், கேன்டிலிவர் டைப்பில் இருக்கணும். அந்த மாடிப்படியின் கீழே வந்து ஏதாவது நான் ஒரு ஸ்டோர் ரூம் வச்சுக்கிறேன், பாத்ரூம் டாய்லெட்டு ஏதாவது வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லலாம் பண்ணக்கூடாது. நீங்கள் வடகிழக்கில் வடக்கு பக்கமோ கிழக்கு பக்கமோ படி போடக்கூடாது. இப்படிலாம் நம்ம சொல்லும் பொழுது எல்லாமே தலையாட்டிட்டு வீடு கட்ட ஆரம்பிக்கும் போது இந்த மாடிப்படி நான் கொஞ்சம் உள்ளே போட்டுக்கிறேனே, ஏன்னா மழை வந்தால் நனையும் பொழுது எல்லாரும் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு பஞ்சாயத்து கொண்டு வராங்க. அதாவது சமீபத்தில் ஒரு இடம் போய் பார்க்குறேன். அந்த மனிதர் வந்து ஒரு ஒரு அரசு பணியிலேருந்து ஓய்வு பெற்றிருக்கிறார். அவர் எதை சொன்னாலுமே வந்து எல்லாத்துக்குமே ஒரு உதாரணம் காட்டுறார். இந்த வீடு இப்படி இருக்குது, இந்த வீடு இப்படி இருக்குது, எங்களுக்கு இப்படி தான் வேணும் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு வாடகை வீட்டில் இருக்கார். அந்த வீட்டில் வந்து எங்களுக்கு இப்படி தான் இருக்குது, என்ன இந்த மாதிரி இருக்கணும் அப்படின்றார். அந்த வீ வாடகை வீட்டோட நீள அகலம் எவ்வளோ, இப்போ நீங்கள் காட்டுற வீட்டோட நீள அகலம் எவ்வளோ, எப்படி நம்ம பண்ண முடியும் அப்படின்னு கேட்கும்போது, இல்லை அவங்க வந்து பெருசாக பண்ணியிருக்காங்களே அப்படின்றாரு. அதாவது அதை புரிஞ்சுக்கணும். அந்த இடத்தோட அமைப்பு, அந்த நீள அகலம் வந்து அதிகமாக இருக்கும்போது பெரிய வீடாக கட்டலாம், அதில் ஒன்றும் மாற்று கருத்துக்கு இடம் இல்லை. நீங்கள் காட்டுற இடமே சின்ன அகலம், சின்ன நீளம். நீங்கள் காட்டுற இடமே அகலம் நீளமும் கம்மியான இடம். அதில் எப்படி உங்களுக்கு அந்த மாதிரி வீடு கட்ட முடியும்? நிச்சயமாக முடியாது. அப்போ அந்த நீங்கள் காட்டுற இடத்துல எப்படி வந்து உங்களுக்கு வீடு கட்டினா நீங்கள் வந்து ஒரு மன அமைதிக்குள்ள வீடாக அது அமையும், உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய வீடாக அமையும்னு தான் நம்ம பார்க்கணுமே தவிர அந்த மாதிரி வீடு எனக்கு வேணும் அப்படின்லாம் நம்ம பார்க்கக்கூடாது. இல்லை எனக்கு வந்து இப்படி தான் வேணும், இப்படிலாம் கட்டலான்னு சொல்லியிருக்காங்களேன்னு சொல்லிட்டு நிறைய யூடியூப் அதுக்கப்புறம் காட்டுறாரு. அதாவது ஒரு கான்செப்ட் என்னன்னா, மக்களுக்கு எல்லாருமே இந்த பூஜை ரூம் இல்லைன்னா வீடு வாழறதுக்கு தகுதி இல்லாத வீடுன்னு நினச்சிக்கிறாங்க. அதாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பணக்காரர்கள்லாம் பார்த்தீங்கன்னா பூஜை ரூமே இல்லாமல் தான் வீடு வச்சுருக்கிறாங்க. அவங்கக்கிட்ட ஏன் சார் பூஜை ரூம்லாம் நீங்கள் வைக்கலையான்னு நம்ம கேட்கும்பொழுது, சார் எங்களுக்கு பூஜை பண்ணுறதுக்குலாம் எங்களுக்கு நேரம் கிடையாது, எங்களுக்கு பிஸ்னஸ் பார்க்கறதுக்கே எங்களுக்கு நேரம் பத்த மாட்டேங்குது, நான் எங்கே பூஜை பண்ணுறதுன்னு கேட்குறாங்க. இதுதான் உண்மையான ஒரு சிறந்த மனிதனுக்கு, ஒரு சிறந்த தொழில் செய்வங்களுக்கு தொழிலை தான் பார்க்கணும். அதை செய்யும் தொழிலே தெய்வம்னு சொல்கிறாங்க. அப்போ நீங்கள் தொழிலை தெய்வமாக பார்த்தீங்கன்னா அந்த தெய்வம் உங்கள் கூடவே இருப்பார், அவர் அந்த அருள் கொடுப்பாரு. அதை விட்டுட்டு நான் வீட்டில் உட்காந்து பூஜை பண்ணுறேன், அபிஷேகம் பண்ணுறேன், தீபாராதனை பண்ணுறேன்னு சொல்லியிருந்தா உங்களுக்கு சோத்துக்கு பணம் எங்கேருந்து வரும்? அது நிச்சயமாக வராது. ஒரு நாள் நம்ம கையை விட்டு போயிடும். ஸோ அதனால் பூஜை ரூமுன்ற கான்செப்ட்லாம் கொஞ்சம் தள்ளி வச்சுருங்க. பூஜை ரூம் இல்லாமல் இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமான மனிதர்கள் இருக்காங்க. கடவுள் உண்டு என்று சொல்ல சொல்லக்கூடிய மனிதர்களும் இருக்காங்க, கடவுள் இல்லை என்று சொல்லக்கூடிய மனிதர்களும் இருக்காங்க. ரெண்டு பேருமே இந்த பூமியில் வாழ்ந்துன்னு தானே இருக்கிறாங்க. கடவுள் இல்லைன்னு சொல்கிறவன் இறந்து போயிட்டானா, இல்லை கடவுள் இருக்குதுன்னு சொல்கிறவன் சாகாமல் இருக்கானா? யாருமே இல்லையே. எல்லாருக்குமே ஒரு நாள் வந்தால் நம்ம எல்லாருமே இந்த பூமியை விட்டு போய் தான் ஆகணும். அப்போ இருக்கக்கூடிய வாழ்க்கையை வந்து ஒரு ஒரு அமைதியான வாழ்க்கையாக, மகிழ்ச்சியான வாழ்க்கையாக நம்ம வாழ்ந்துட்டு போவோம். அதுக்குண்டான வழியை தான் நம்ம பார்க்கணுமே தவிர நம்ம பூஜை ரூமுன்ற ஒரு கான்செப்டை பிடிச்சி நம்ம தொங்கிக்கிட்டு இருக்கக்கூடாது. ஸோ அந்த மனிதர்கிட்ட அதுக்கப்புறம் எனக்கு பூஜை ரூம் வேணும், எனக்கு பெருசாக வேணும்னார். நீங்கள் காட்டின இடமே வந்து சின்ன இடம், அதில் வந்து ஹால் பெருசாக வேணும், எனக்கு ரூம் பெருசாக வேணும், பூஜை ரூம் பெருசாக வேணும்னா அதில் நீங்கள் வீடெல்லாம் கட்ட முடியாது. ஸோ உங்களுக்கு வந்து ஒரு நல்ல வாழ்க்கையை, மகிழ்ச்சியான வாழ்க்கையை கொடுக்கணும் அப்படின்னும் பொழுது நீங்கள் அந்த இடத்துல நாலு பக்கம் கேப் விடுங்க. இல்லை நான் வந்து ரெண்டு பக்கம் தான் விடுவேன், ரெண்டு பக்கம் விட மாட்டேன்னா விட்டுருங்க. அதாவது வந்து வடக்கு கிழக்கு அதிகமாக கொஞ்சம் காலி இடம் விட்டுட்டு தெற்கு மேற்கு இல்லைனாலும் பரவாயில்ல, நீங்கள் வந்து வீடு கட்டிக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அவரை கன்வின்ஸ் பண்ணி கொண்டு வந்தோம். அந்த வீட்டில் நம்ம பேசும்பொழுது மூணு பேர் இருந்தாங்க. அதில் பேரண்ட்ஸ் ரெண்டு பேர், அப்பா அம்மா. அந்த அப்பா அம்மாவுடைய ஒரு மகள் இருந்தாங்க. அவங்க வந்து நல்லா படிச்சிருந்தாங்க. படித்து அவங்களும் ஒரு வேலை செஞ்சுட்டு இப்போ வீட்டில் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அந்த அம்மா வந்து அந்த அந்த பொண்ணு வந்து கரெக்டாக பாயிண்ட்டை பிடிச்சிட்டாங்க. ஏன் நீங்கள் வந்து ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறீங்க, நம்ம ஒரு விஷயம் தெரியலன்னு தானே ஒருத்தரை ஹையர் பண்ணுறோம், அவர் சொல்கிறத நம்ம கேட்போமே அப்படின்னு சொல்லும்பொழுது அந்த அந்த அவங்க பொண்ணு சொன்னது கூட அவங்க வந்து கேட்குறதா இல்லை, இல்லை எனக்கு இப்படி தான் வேணும், எனக்கு இப்படி தான் வேணும், எனக்கு போர்ட்டிகோ வேணும் எனக்கு வீட்டுக்கு அப்படின்றாங்க. ஐயா நீங்கள் தாராளமாக போர்ட்டிகோ போட்டுக்குங்க, வேணான்னு சொல்லியே. ஆனால் நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி வீட்டு அந்த இடத்தோட அகலம் இல்லையே நமக்கு அப்படின்னு சொல்லும்பொழுது பக்கத்து வீட்டை ஒரு வீட்டை காமிச்சு இவங்க போட்டிருக்காங்களே போர்ட்டிகோ, இந்த மாதிரி போடலாமே அப்படின்னு சொல்கிறாப்புல. அந்த வீடு வந்து வடக்கு பார்த்த வீடு. வடக்கு பார்த்த வீட்டில் அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, வடக்கு காலி இடமே விடாமல் தெரு வரைக்குமே ரெண்டு பில்லரை போட்டு இந்த அவங்க இடத்து வரைக்குமே போர்ட்டிகோ போட்டாங்க. போட்டுட்டு அவங்க வடமேற்கில் மாடிப்படி உள்மூல மாடிப்படி போட்டு முன்னாடி கார் பார்க்கிங் மாதிரி வச்சு வச்சுட்டாங்க. அந்த நபர் வந்து அந்த வீட்டை கூட்டு காட்டுறாரு, இந்த மாதிரியான வீடு எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி. நம்ம வந்து சொன்னோம், ஐயா நீங்கள் வந்து தாராளமாக இந்த மாதிரிலாம் பண்ணிக்கலாம். அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா மனநல பாதிக்கப்பட்டவங்க இருப்பாங்க, அது முதல் குழந்தையா இருக்கும் அப்படின்னு சொன்னேன். அந்த வீட்டு அம்மா வந்து ஆமாங்க, அந்த வீட்டு அம்மாவுக்கு வந்து மனநல பாதிப்பில் தான் இருக்கிறாங்க, இந்த வீடு கட்டினதுக்கப்புறம் அவங்களுக்கு ஏதோ ப்ராப்ளம் வந்துடுச்சு அப்படின்றாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் ப்ராப்ளம் வரக்கூடாதுன்னு தாங்க நாங்கள் இவ்வளோ நேரம் பேசிகிட்டு இருக்கேன். ஒரு வீடுனா நாலு பக்கம் காலி இடம் இருக்கணும். போர்ட்டிகோ நீங்கள் போடுறீங்கன்னா கேன்டிலிவரில் போட்டுங்க, மாடிப்படி கேன்டிலிவரில் தான் போடணும். நீங்கள் வீட்டுக்குள்ளே போடுறதுனா மாடிப்படி பிரச்சனை இல்லை, தெற்கு மேற்கு மத்திய பகுதியில் எங்கே வேணாலும் போட்டுங்க. பட் நீங்கள் காட்டுற இடத்துக்கு மாடிப்படி வீட்டுக்குள்ளே போட முடியாது, நீங்கள் கேட்கக்கூடிய அமைப்புக்கு. அப்படின்லாம் சொன்னதுக்கப்புறம் தான் இந்த ஒரு பாயிண்ட்டை பக்கத்து வீட்டை காமிச்சு சொன்னதுக்கப்புறம் அவங்க வந்து மனநல பாதிக்கப்பட்டவங்க இருப்பாங்கன்னு சொன்னதுக்கப்புறம் தான் அவர் வந்து கொஞ்சம் சரி ஓகே நீங்கள் சொல்கிற மாதிரி எனக்கு ஒரு பிளான் போட்டு கொடுங்க அப்படின்னாரு. அப்பயும் அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, எனக்கு இந்த ராகு கேது புதன் சூரியன் சந்திரன் அந்த கான்செப்டில் வந்துட்டார். அப்பயும் அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, எனக்கு வந்து புதன் வாயில் படி வர மாதிரி எனக்கு பிளான் போட்டு கொடுங்க அப்படின்னார். அப்பயும் நம்ம சொல்கிறோம், அவங்க காட்டின இடம் முப்பது அடி அகலம். முப்பது அடி அகலத்தில் புதன் வாயில் படி வச்சு நீங்கள் வீடு கட்டும்பொழுது நாலு பக்கம் காலி இடம் விடுறன்றபோது அப்போ வடக்கு பக்கம் கம்மியான காலி இடம் தான் வரும், நாலு பக்கம் காலி இடம் விடும்பொழுது கம்மியான காலி இடம் தான் வரும். அப்போது இடம் வந்து உள்ள ரூம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக வரும் அப்படின்னா பரவாயில்ல அப்படி வரட்டும் அப்படின்றாரு. சரி ஓகே. அப்பயும் நம்ம சொல்கிறோம், நீங்கள் புதன் வாயில் படி கேட்டிங்கன்னா உங்களுக்கு வடகிழக்கில் ஒரு ரூம் வரும், சின்னதாக வரும். அந்த ரூம் வந்து நீங்கள் எப்போவுமே வந்து காலியாக வச்சுக்கோங்க. வடக்கு கிழக்கு ஜன்னல் வச்சு அதை திறந்து வச்சு எப்போவுமே அதை காலியாக வச்சுக்கோங்க, நீங்கள் நல்லா இருப்பீங்க அப்படின்னா, இல்லை அதில் நாங்கள் வந்து ஏதாவது பொருளெல்லாம் போட்டு வச்சுக்கலாமா அப்படின்னாரு.
இப்போ தான் நான் சொல்கிறேன், நீங்கள் வடகிழக்கு ரூம் வந்து நீங்கள் காலியாக வைங்க, அது திறந்தே இருக்கணும் அப்படின்றேன். நீங்கள் ஏதாவது பொருளை வச்சு பொருளை வச்சிங்கன்னா என்ன பண்ணுவீங்க? லாக் பண்ணிவிடுவேன்னாரு. அவ்வளோதான், லாக் பண்ணிட்டீங்கன்னா முடிஞ்சு போச்சு. வடகிழக்கு மூணு நாளே அந்த வீட்டில் வந்து பிரச்சனைகள் என்னென்ன பிரச்சனைகள்லாம் வரக்கூடாது, எல்லா பிரச்சனையும் வந்துடும் அப்படின்னு சொன்ன உடனே, சரி நீங்கள் ஒரு ரெண்டு பிளானை போடுங்க, நீங்கள் வந்து வடகிழக்கில் ஒரு என்ட்ரன்ஸ் வச்சு ஒரு பிளான் போடுங்க, புதன் வாயில் படி வச்சு எனக்கு ஒரு பிளானை போட்டு கொடுங்கன்னாரு. சரி ஓகே, ரெண்டு பிளான் அவருக்கு போட்டு கொடுத்தாச்சு. அவங்க வீடு எப்படி கட்ட போகிறாங்கன்னு தெரியல. அதுக்கப்புறம் பிளான் போட்டு அனுப்பிட்டோம். இதுக்கு இது வரைக்கும் ஒன்றும் தகவல் கிடையாது. பிளான் அனுப்பி ஒரு அஞ்சு ஆறு நாள் ஆயிருக்கும். ஸோ இது வரைக்கும் ஒன்றும் தகவல் இல்லை. ஸோ இப்படிப்பட்ட மனிதர்களும் இருக்கிறாங்க, அவங்க வழிக்கு நம்மளை கூட்டிகிட்டு போகிறாங்க. ஸோ இது வந்து தவறு. நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை வந்து தெரியலன்னு சொல்லிட்டு ஒரு ஆளை வச்சு கூப்பிடும்பொழுது அவங்க சொல்கிறத கேளுங்க, பிளைண்டாக நம்புங்க, நிச்சயமாக நீங்கள் நல்லா இருப்பீங்க. அதுக்கு தான் நீங்கள் வந்து கூப்பிட்றீங்க. ஸோ அந்த பொண்ணு வந்து கரெக்டாக பாயிண்ட்டை பிடிச்சாங்க. அவர் சொல்கிறத கேட்போம், நாமளும் நல்லா இருப்போம் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா சொன்னாங்க. ஸோ அந்த அம்மாவோட நம்பிக்கைக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. நிச்சயமாக அவங்க நல்லா இருப்பாங்க. ஸோ இந்த இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து மக்கள் எல்லா மக்களுமே அப்படி தான் பண்ணுறாங்க. அதாவது படித்தவங்களும் அப்படி தான் பண்ணுறாங்க, படிக்காதவங்களும் அப்படி தான் பண்ணுறாங்க, அதாவது ஏழையாக இருக்கிறவங்களும் அதான் பண்ணுறாங்க, பணக்காரர்களும் அதான் பண்ணுறாங்க. இப்போ பணக்காரர்கள் பார்த்திங்கன்னா நிறைய பேர் பணக்காரர்கள்லாம் நான் பார்த்த வகை பார்த்த வரைக்கும் ஒரு இடம் வாங்குங்கன்னு சொல்கிறோம், வாங்குறாங்க. அந்த இடத்துல வந்து பில்டிங் கட்ட ஆரம்பிக்கிறாங்க. பில்டிங் கட்ட ஆரம்பிச்சுட்டு அவங்க வந்து தொழில் செய்கிறாங்க, அவங்க குடும்பம் போகிறாங்க. அதெல்லாம் இந்த அந்த வேலை முடிஞ்சதுக்கப்புறம் பக்கத்தில் இடம் வருது. இப்போ ஒரு நம்ம ஒரு பில்டிங் கட்டியிருக்கோம்னா அந்த பில்டிங்க்கு வந்து வடக்கு கிழக்கு காலி இடம் வந்தால் வாங்கலாம், இல்லை பில்டிங்காக வந்தால் கூட வாங்கிட்டு நம்ம அதை டெமாலிஷ் பண்ணிடலாம். ஆனால் தெற்கு மேற்கு காலி இடம் வந்தால் வாங்கக்கூடாது, பில்டிங்காக இருந்தால் வாங்கிக்கலாம். அதை வாங்கி நம்ம வந்து அப்படியே யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கணும். நான் அதை இடிச்சிட்டு நான் கட்டுறேன்னா அது வந்து ஒரு பிரச்சனைக்குரிய இடமா தான் இருக்கும் நமக்கு. நம்ம இருக்கக்கூடிய இடத்துக்கு தெற்கு மேற்கு காலி இடம் இருந்து வாங்கக்கூடாது. அப்படி வாங்கினா சில பல வழிமுறைகளை வச்சு உடனே பில்டிங் கட்டி ஆகணும். நம்ம இருக்கக்கூடிய பில்டிங் கூட அந்த பில்டிங்க்கு ஈக்குவலாக கட்டணும், இல்லைன்னா அதை விட வந்து உயரமாக கட்டி விட்டுடணும் தெற்கு மேற்கு காலி இடம் வாங்கும்போது. அதெல்லாம் இல்லாமல் நான் வந்து காலி இடமா தான் நான் வாங்கியிருக்கேன், அப்படியே நான் வச்சுக்கிறேன், என்கிட்ட இப்போதைக்கு வசதி கிடையாது, நான் கொஞ்ச நாள் பொறுத்து நான் பில்டிங்காக கட்டுறேன்னா அது வந்து ஸ்லோ பாய்சன் மாதிரி நம்மளை கொஞ்சம் கொஞ்சமாக காலி பண்ணிடும் அந்த இடம் வந்து அப்படியே காலி இடமா வச்சுருந்தா. நான் பில்டிங்காகவே வாங்குகிறேன், என் பில்டிங்கை விட உயரமாக இருக்குது, என் இல்லை என்னுடைய பில்டிங்கை விட ஈக்குவலாக இருக்குது அப்படின்னா தாராளமாக வாங்கி நீங்கள் அதை வந்து பயன்படுத்திக்கலாம். ஸோ காலி இடம் வாங்கும்போது மட்டுமே தெற்கு மேற்கு காலி இடம் வாங்குவது அவ்வளவு ஒரு சிறந்த பயனை கொடுக்காது. அப்படி வாங்குனீங்கன்னா உடனே அதை வந்து பில்டிங் கட்டிடுங்க. ஸோ இதுதான் வந்து இந்த பணக்காரர்கள்லாம் வந்து கேட்கவே மாட்டேன்றாங்க. ஸோ அதுதான் நமக்கு வந்து ரொம்ப வருத்தமாக இருக்குது. தெற்கு மேற்கு காலி இடம் வாங்காதீங்க, வாங்காதீங்க, வாங்காதீங்க. வாங்குனீங்கன்னா உடனே வீடு கட்டுங்க. ஸ்லோ அதுக்கு வந்து சில பல வழிமுறையெல்லாம் ஃபாலோ பண்ணி தான் வீடு கட்டணும். அப்படியே கட்டினோம்னா அதுவும் பிரச்சனைக்குரிய ஒரு வேலையாக தான் நமக்கு வந்து முடியும். ஸோ ஒரு நல்ல பலனை எதிர்பார்க்க முடியாது அந்த தெற்கு மேற்கு காலி இடத்துல நீங்கள் வாங்கி வீடு கட்டும்போது. ஸோ இதெல்லாம் வந்து பணக்காரர்கள் கேட்க மாட்டேன்றாங்க. காரணம் என்னென்னா, ஒரு வகையில் பணம் வந்துக்கிட்டே இருக்குது, பணத்தை வச்சு நம்ம எல்லாத்தையுமே சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிற ஒரு கான்செப்டுக்கு அவங்க போயிடுறாங்க. ஸோ நம்ம என்ன பண்ண முடியும்? நம்ம சொல்ல தான் முடியும். அதை கேட்கறது கேட்காத அவங்களுடைய வினை பயன் தான் அது. ஸோ மெனக்கெட்டு கூப்பிட்றாங்க, கூப்பிட்டு இந்த மாதிரி பண்ணும்பொழுது நமக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது, என்ன நம்ம சொல்லியும் கேட்கலையே அப்படின்னு சொல்லி. ஸோ ஸோ இனிமேலாவது எல்லாம் கொஞ்சம் கன்சிடர் பண்ணி பாருங்கள். தெற்கு மேற்கு காலி இடம் இருந்தால் வாங்காதீங்க. ஸோ இதுதான் என்னுடைய தாழ்மையான கருத்து. மக்கள் எல்லாருமே வந்து என்ன கூப்பிட்றாங்க, இப்போ என்ன மாதிரி ஒரு ஆளை கூப்பிட்றாங்கன்னும் பொழுது அவங்க சொல்கிறத கேட்க மாட்டேன்றாங்க, அவங்க வழிக்கு தான் நம்மளை கூப்பிட்றாங்க. ஸோ இது தவறான ஒரு பழக்கம். உங்களுடைய சஜஷன் சொல்லலாம், இந்த மாதிரி பண்ணலாமா, இந்த மாதிரி பண்ணலாமா. அது நல்ல விதமாக இருந்தால் பண்ணலாம், தவறான விதமாக இருக்குது அது உங்களுக்கு பாதிக்கும் அப்படின்னும் போது நீங்கள் அதை கைவிட்டுடணும். ஸோ அப்படிலாம் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களுக்கு புத்திசாலித்தனமாக நல்லா இருக்காங்க, கைவிடாதவங்க பிடிச்சிக்கிட்டு கஷ்டப்படுறாங்க. ஸோ நீங்கள் கஷ்டப்படணுமா, மகிழ்ச்சியாக இருக்கணுமா, சந்தோஷமாக இருக்கணும், அது உங்களுடைய கையில் தான் இருக்குது. ஸோ யாரையும் வந்து என் வழிக்கு வாங்கன்னு சொல்லாதீங்க. இது என்னுடைய தாழ்மையான கருத்து. இந்த அற்புதமான தகவலை கொடுக்க உதவிய இந்த பிரபஞ்சத்திற்கு என் மனமார்ந்த நன்றி. மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கின்றேன். ஆறு தடந்தோள் வாழ்க, ஆறு முகம் வாழ்க, வெற்பை கூர்சை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியார் எல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வணக்கம். வாழ்க வளமுடன். எல்லாம் செயல்கூடும்.